புஸ்ஸி ஆனந்தை விட்டு விடுங்கள், விஜய்க்கு அட்வைஸ் கொடுத்த தயாரிப்பாளர் K. ராஜன். புஸ்ஸி ஆனந்தை விட்டு விடுங்கள் என விஜய்க்கு தயாரிப்பாளர் K. ராஜன் அட்வைஸ் கொடுத்துள்ளார். இசைஞானி இளையராஜாவின் ஆயிரத்து நானூற்று பதினேழாவது படமாக உருவாகி வருகிறது நினைவெல்லாம் நீயடா. லேகா தியேட்டர்ஸ் பட நிறுவனம் சார்பில் ராயல் பாபு பிரமாண்டமாக தயாரிக்கும் இந்த படத்திற்கு சிலந்தி, ரணதந்திரா, சமீபத்தில் வெளியாகி பரபரப்பாக பேசப்பட்ட அருவா சண்ட படங்களை இயக்கிய ஆதிராஜன் கதை, திரைக்கதை, வசனங்களை எழுதி இயக்கியிருக்கிறார். பள்ளிப் பருவத்தில் உருவாகும் முதல் காதலை மையமாக வைத்து உருவாக்கப்பட்டிருக்கும் இந்த படத்திற்கு இதயம் வருடும் ஐந்து பாடல்களை இசைத்துக் கொடுத்திருக்கிறார் இசைஞானி. பாடல் காட்சிகளை பார்த்து ரசித்து ஜி மியூசிக் நிறுவனம் பாடல்களின் தரத்தையும் எடுக்கப்பட்ட விதத்தையும் பாராட்டியதுடன் இசை உரிமையையும் வாங்கியிருக்கிறது. பழனி பாரதியின் வார்த்தை ஜாலங்களில் கார்த்திக்கின் மயக்கும் குரலில் உருவான மின்னல் பூக்கும் உந்தன் கண்கள் என்ற முதல் பாடல் ஜி மியூசிக் சவுத் யூடியூப் சேனலில் வெளியிடப்பட்டது. பிரபல இயக்குனரும் நடிகருமான கௌதம் வாசுதேவ் மேனன், பிரபல நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் ஆகியோர் ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ரிலீஸ் செய்தனர். தீனா நடன வடிவமைப்பில் உருவான இந்த பாடல் காட்சியில் ரோஹித், யுவலட்சுமி ஜோடி நடித்துள்ளனர். ராஜா பட்டாச்சார்ஜி ஒளிப்பதிவு செய்துள்ளார். பிரஜன் கதாநாயகனாக நடிக்கும் இந்த படத்தில் கதாநாயகியாக மனிஷா யாதவ் நடிக்கிறார். மற்றொரு நாயகியாக சினாமிகா அறிமுகமாகிறார். முக்கிய கதாபாத்திரங்களில் Redin Kingsley, Manobala, Madhumitha, Abhinakshatra, director R V Udhayakumar, Muthuraman, P L Thenappan, Ranjan Kumar ஆகியோர் நடித்துள்ளனர். இந்நிலையில் இப்படத்தின் டிரெய்லர் வெளியீட்டு விழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவில் பேசிய தயாரிப்பாளர் K. ராஜன், நன்றி என்பது பழைய கதாநாயகர்கள் கிட்ட இல்ல, நான் யார் என்று சொல்ல விரும்பவில்லை. இனி வரும் கதாநாயகர்கள் நன்றியுடன் இருங்கள். நடிகர் vijay கட்சி தொடங்கியுள்ளார். அவரை எல்லாருடைய சார்பிலும் வாழ்த்துகிறேன். புரட்சித் தலைவர் மக்களோடு மக்களாக வாழ்ந்து இருந்தார். காங்கிரஸ், திமுகவிலிருந்தார். அவருக்கு ஈடு இல்லை. நீங்கள் வெற்றி பெற எம்ஜிஆர் செய்ததில் துளி அளவாது செய்யுங்கள். நிறையா நல்ல காரியங்கள் செய்கிறார் vijay. இருந்தாலும் புஸ்ஸி ஆனந்தை விட்டுவிட்டு நேரடியாக நீங்கள் இறங்கிப் பேசுங்கள். என்ன கொள்கை இருக்கிறது என்பதை மக்களிடம் இறங்கிப் பேசுங்கள். மக்களோடு மக்களாக இருங்கள். யாரையும் நம்பாதீர்கள். vijay குழு அமைக்கிறார், மாணவர்களுக்கு நிறையா செய்கிறார், நல்ல விஷயம். vijay வாங்கும் சம்பளம் இருநூறு கோடி என்று சொல்கிறார்கள். இப்போது அதை விடுவதாக கூறுகிறார்கள். அது இல்லாமல் மக்களுக்குச் செய்வது கஷ்டம்தான். உதயநிதி போல் மக்களோடு மக்களாக இருங்கள்.
பெரியார் பற்றி படிக்கும் பொழுது அண்ணா, கலைஞர் பற்றியும் படிக்க வேண்டும். இருபது இருபத்தாறில்தான் தேர்தல் களத்தில் இறங்கப் போவதாக கூறுகிறீர்கள். அதுவரை உங்களது தொண்டர்களுக்கு நிறையா சொல்லிக் கொடுங்கள் என தயாரிப்பாளர் K. ராஜன் பேசினார்.